Hello friends, welcome to Tirupur samayal tamil. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அருமையான Chicken biriyani recipe தாங்க. பிரியாணினாலே எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நம்ம சேனலில் நிறைய பிரியாணி ரெசிபிஸ் போட்டிருக்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பேச்சுலர்ஸ், பிகினர்ஸ் ரொம்ப ஈஸியாக செய்கிற மாதிரி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிள் கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Seeraga samba அரிசி தான் எடுத்துருக்குறேனுங்க. இது வந்து டூ ஃபிஃப்டி எம்எல் கப்போட அளவு தான் இது. காப்படி அதே கப்பில் ஒன்றரை கப் எடுத்துருக்குறேனுங்க. இது இதை வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு மூணு டைம் தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு முப்பது நிமிஷம் அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. தண்ணி தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேனுங்க. ஊறட்டும், அப்புறமா பார்க்கலாம். குக்கர் வச்சுட்டுனுங்க, சூடாகட்டும். Oil விட்டுக்கலாங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விடுறணுங்க. நெய்யும் ரெண்டும் கலந்து விட்டுக்கலாம். நெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விட்டுருணுங்க. இருக்கட்டும். பிரிஞ்சி இலை ஒன்று போட்டுக்கலாங்க. ஸ்டவ் மீடியமில் தான் இருக்குது. பட்டை பட்டை ரெண்டு துண்டு, ஏலக்காய் ஒரு சின்னதாக இருக்கிறதுனால நாலு போடணுங்க. நீங்கள் பெருசாக இருந்தால் மூணு போட்டுக்கலாம். கிராம்பு ஒரு நாலு, முந்திரி ஒரு பத்து முந்திரிங்க, இதுவும் போட்டுக்கலாம். முந்திரி வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா போடுங்க, வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். சிவக்கட்டுங்க, சிவந்துடுச்சு. பெரிய வெங்காயம் ரெண்டு மீடியம் சைஸ் இது போல் நீள வாக்கில் நறுக்கி எடுத்துருக்குறேனுங்க. இதுவும் போட்டுக்கலாம். ரெண்டு நீள வாக்கில் சன்னமாக நறுக்கி எடுத்துருக்குறேனுங்க, இதுவும் போட்டுக்கலாம்.
பச்சை மிளகாய் வந்து ஒரு பத்து இது போல் சென்டரில் இது போல் கீரி எடுத்துருக்கிறேனுங்க. காரம் உங்கள் வீட்டில் எவ்வளோ போடுவீங்களோ அதுக்கு தகுந்த அளவுக்கு போட்டுக்குங்க. நான் கொஞ்சம் சிறிய மிளகாயாக இருக்கிறதுனால பத்து போட்டிருக்கிறேன். நல்லா அந்த வெங்காயம் பச்சை மிளகாயும் நல்லா வதங்கணுங்க. வதங்கட்டும். வெங்காயம் பாதி அளவு வதங்கிடுச்சுங்க. இது போல் வதங்கின உடனே தக்காளி போட்டுக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸுங்க. இது போல் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன், போட்டுக்கலாம். நீங்கள் எவ்வளவு ரைஸ் போடுறீங்களோ அதுக்கு தகுந்த அளவுக்கு எல்லாமே போட்டுக்கணும். தக்காளி வதங்குறதுக்காக ஒரு கால் டீஸ்பூன் கல்லுப்பு தான் போடுறேனுங்க. சீக்கிரமாக வதங்கும், அதற்காக போட்டிருக்கிறேன். வதங்கட்டும். ஸ்டவ் மீடியமில் தான் இருக்குது. வதங்கிடுச்சுங்க. அடுத்தது இஞ்சி பூண்டு விழுது, இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போடுறேனுங்க. நல்லா பச்சை வாசம் போகணுங்க, வதங்கட்டும். இஞ்சி பூண்டு போட்ட உடனே கொஞ்சம் அடி பிடிக்குங்க, நல்லா கிளறி விட்டுக்கணும். பிகினர்ஸ் சொல்கிறேன். சிக்கன் ஒரு அரை கிலோ எடுத்துருக்குதுங்க. இந்த மாதிரி பிரியாணிக்குன்னு இது போல் பெரிய பீஸாக கேட்டு வாங்கிக்கணும். இது மஞ்சள் தூள் போட்டு ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருக்குறேனுங்க. இதுவும் போட்டுக்கலாம். நல்லா கலந்து விடணுங்க. சால்ட்டு முதல்லயே போட்டிருக்கிறோம். இந்த சிக்கனில் பிடிக்கிறதுக்காக கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவு போடுறேன். பார்த்து அளவாக போட்டுக்கணும்.
ஃப்ரெஷ்ஷான தயிர் போட்டுக்கலாங்க. தயிர் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிர் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தயிர் போடும்போது நல்லா சிக்கன் நல்லா சாஃப்டாக இருக்குங்க, நல்லா சாஃப்டாக இருக்கும். புதினா ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா மஞ்சள் தூள் போட்டு ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருக்கிறேனுங்க. இதுவும் போட்டுக்கலாம். மல்லி இலையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடியாக நறுக்கி எடுத்துருக்கிறேனுங்க. இதுவும் ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. கொஞ்ச நேரம் இருக்கட்டும், ரெண்டு மூணு நிமிஷம் இருக்கட்டுங்க. சிக்கன் நல்லா வேகட்டும். அடி பிடிக்காமல் இது போல் கிளறி விடணுங்க. தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாங்க. ஒரு கப்புக்கு ஒரு கப்பு அரிசிக்கு, சீரக சம்பா அரிசிக்கு ஒன்றரை கப் தண்ணி விடணுங்க. எந்த கப்பில் அளவு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் விட்டுக்கலாம். ஒன்றரை கப், ஒரு கப்புக்கு ஒன்றரை கப். நான் வந்து ஒன்றரை கப் ரைஸ் போட்டேன். ரெண்டே கால் கப் தண்ணி விட்டுருக்கேனுங்க. நீங்கள் ஒரு கப்புக்கு ஒன்றரை கப் அளவு வச்சுக்கோங்க. பிரியாணி மசாலா ஒரு கால் டீஸ்பூன் போடுறேனுங்க.
தனி மிளகாய் தூள் ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் போடுறேனுங்க. நீங்கள் எவ்வளோ ரைஸ் போடுறீங்களோ அதுக்கு தகுந்த அளவுக்கு எல்லாமே போட்டுக்குங்க. உங்கள் வீட்டில் காரம் எவ்வளோ போடுவீங்களோ காரம் உப்பு அதுக்கு தகுந்த அளவுக்கு பார்த்து போட்டுக்குங்க. கறி மசாலா தூள் ஒரு கால் டீஸ்பூன் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏற்கனவே உப்பு போட்டிருக்கிறேங்க, அதனால் பார்த்து அளவாக போட்டுக்குங்க. ஏற்கனவே போட்டிருக்கிறோம். ஒரு கால் டேபிள் ஸ்பூன் இப்போ போடுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். கொஞ்சமாக உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு இந்த இந்த ஸ்டேஜில் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாங்க. கரெக்டாக தான் இருக்குது. உப்பு கொஞ்சமாக போடணுங்க. கா போட்டிருக்கிறோம் ஏற்கனவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கிறோம். கொஞ்சமாக போடுறேன், ஒரு கால் டீஸ்பூன் விட கம்மியாக போடுறேன். கொஞ்சம் கம்மியாக இருக்குது எனக்கு. மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரைஸ் போட்டுக்கலாங்க. நல்லா ஊறிடுச்சுங்க. Seeraga samba rice போட்டுக்கலாம். தண்ணி வடிச்சிட்டு தண்ணி இல்லாமல் போடணுங்க. கலந்து விட்டுடலாங்க, மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் விட்டு ஒரு ஏழு எட்டு நிமிஷம் சிம்மில் வச்சு ஆஃப் பண்ணிடலாங்க. லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம் ஒரு அஞ்சாறு ட்ராப். ஏன்னா நம்ம ரைஸ் கம்மியாக தான் போட்டிருக்கிறோம், அதுக்கு தகுந்த அளவுக்கு தான் போடணுங்க எல்லாமே. மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு அஞ்சாறு ட்ராப் மட்டும் விட்டுருக்குறேன். நெய் கொஞ்சமாக மேலே விட்டுக்கலாங்க. ஆப்ஷனல் தான், வேணும்னா விடுங்க, வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். குக்கர் மூடி போட்டுக்கலாங்க.
வெயிட் போட்டாச்சு. ஒரே ஒரு விசில் விட்டு சிம்மில் ஒரு எட்டு நிமிஷம் சிம்மில் வச்சுட்டுங்க ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் கொடுத்துட்டு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. இருக்கட்டும். விசில் அடங்கிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அருமையாக வந்திருக்குது பிரியாணி. எப்பவுமே இது போல் திடுப்பில் இந்த முனையில் தான் கிளறி விடணுங்க, ஏன்னா உடஞ்சிரும் ரைஸு. நல்லா உதிரி உதிரியாக அருமையாக வந்திருக்குது. நல்லா இது போல் கிளறி விடணும், கலந்து விடணுங்க. நல்லா அடி பிடிக்காமல் கரெக்டாக இருக்குது. அருமையான Chicken biriyani ரெடி. இதே மெத்தடில் செய்து பாருங்கள், ரொம்பவே அருமையாக வரும். நல்லா சிக்கன் நல்லா வெந்திருக்குதுங்க, பூவா பூ மாதிரி இருக்குது. அருமையான Chicken biriyani ரெடி. இதுக்கு சிக்கன் கிரேவி தான் செய்திருக்கிறேனுங்க. ரொம்பவே அருமையாக இருக்கும். தயிர் பச்சடியோடு கூட நீங்கள் சர்வ் பண்ணலாம். எல்லோருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மெத்தட் செய்து பாருங்கள், ரொம்பவே ஈஸி, டக்குன்னு செய்திடலாம். செய்து பார்த்துட்டு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்று உங்கள் அன்பில் இருந்தா பை பை.